அம்மனுக்கும் சேடி பெண்ணுக்கும் ஒரே மூஞ்சி தான். இவளுக்கு வேற மூஞ்சி, அவளுக்கு வேற மூஞ்செல்லாம் கிடையாது. இந்த ஸ்காலர்ஸ் வரையறுக்கிறதுங்கிறது வேற, ஆனால் ஒரு சிற்பியினுடைய உளையலுங்கிறது வேற. உளியில் அடிக்கிறான், அடித்த உடனே இங்கனுக்குள்ளே தூசியெல்லாம் இருக்குது, அந்த டஸ்ட் இருக்குது. ஃபோன் ஊதிட்டு பார்க்குறான் பாருங்க, அந்த சந்தோஷம் தான். இது வந்து இந்தியன் ஆர்டிஸ்டுக்கு வேற, யூரோப்பியன் ஆர்டிஸ்டுக்கு வேறெல்லாம் கிடையாது. மைக்கேலாஞ்சலோவும் அந்த சந்தோஷத்தை அடைஞ்சிருப்பார். உங்களுடைய ஆர்கனைசேஷனுக்கு என்னுடைய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். நான் படித்ததெல்லாம் வந்து வெஸ்டர்ன் ஸ்கூல் ஆஃப் ஸ்டடீஸ் தான், யூரோப்பியன் மெத்தட் ஆஃப் ஸ்டடீஸ் தான். காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸுங்கிறது வந்து யூரோப்பியன் மெத்தட் ஆஃப் ஸ்டடீஸ் தான். ஆனால் நான் இங்கே வந்து ஜாயின் பண்ண உடனே யூரோப்பியனுடைய இப்போ ரூபன்ஸ் பாருங்கள், ரெம்ப்ராண்ட் பாருங்கள், இல்லை மைக்கேலாஞ்சலோ பாருங்கள், அவங்க வந்து ரத்தமும் சதையுமாக வரைகிறாங்க. ஒவ்வொரு கேரக்டருக்குமே வந்து தனித்தனி முகபாவனை இருக்குது. ஆனால் நம்ம இந்திய சிற்பங்களில் வந்து ஒரே மாதிரி முகமாக தான் இருக்குது. அந்த உடல் கூறுலாம் வந்து மொசு மொசுன்னு சும்மா அப்படி முழுக்கு முழுக்குன்னு இருக்குது. அதனால் இது வந்து வார்ப்படங்களாக இருக்கிறதே ஒழிய லைஃப் லைக்காக இல்லை அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு சுதந்திரம் இல்லை, ARTIST இல்லைன்னு சொல்லுவாங்க. எனக்கு அப்படியா இந்த கீழ நாடுகளெல்லாம் வந்து ஆர்டிஸ்ட்டுங்கிறதுக்கே தகுதி இல்லை அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்களே, ஆர்ட்டுக்கே தகுதி இல்லைன்னு சொல்கிறாங்களே, ஆனால் இவங்க அப்படித்தான் இருக்கிறாங்களா, இவங்க சொல்கிறது மாதிரி குறைபாடுடையவங்களா அப்படின்னு ஒரு கேள்விக்குள்ளே போகிறேன். நம்முடைய மூதாதைகள் சிற்பிகள் வந்து யூரோப்பியன் சிற்பிகள் மாதிரி சுதந்திர சிந்தனையாக, ஒரு பரந்துபட்ட சிந்தனையாக இல்லையா, குறுகிய நபர்களாக இருக்கிறாங்களா, பொம்மை செய்கிறவங்களாவே இருக்கிறாங்களா, ஆர்ட் பண்ணலையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குள்ளே நான் போகும்போது தான் கோயில் கோயிலாக போய் உட்காந்து டிராயிங் ஸ்டடி பண்ணுறேன். அங்கே இருக்க சிற்பங்களெல்லாம் என்னுடைய ஸ்டூடெண்ட் லைஃப்லேயே நான் முடித்து வந்த உடனே தற்செயலாக என்ன செய்கிறாங்கன்னா, ஆர்கியாலஜியில் வந்து ARTIST போஸ்டிங்னு கூப்பிட்றாங்க. மிஸ்டர் நாகசாமி தான் என்ன பண்ணிட்டாரு, ஒரு இருபத்தேழு பேரும் என்னமோ போயிருந்தோம் அந்த டெஸ்ட்டுக்கு. அப்போ ப்ராக்டிக்கல் டெஸ்ட் வச்சு தான் எடுத்தார். அப்போ போன உடனே அவர் என்ன பண்ணார், காலேஜ் ஆஃப் ஆர்ட் ஸ்டூடெண்ட் வருவாங்கன்னு நினைக்கல அவர். இந்த அயர்ல உயர் எழுதுனவங்க தான் வருவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தவர் காலேஜ் ஆஃப் ஆர்ட் ஸ்டூடெண்ட்டு போயிட்டோம். எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சு அனுப்பிட்டாங்க. நாங்கள் போனோம்னா அவர் என்ன பண்ணார், இத்தனை பேர் வந்துட்டாங்களே ஒரு டெஸ்ட் வைப்போன்னு சொல்லிட்டு உடன்கட்டை ஏறுதல் பற்றி நீங்கள் வரீங்க, வர யார் ஒர்க் நல்லாயிருக்கோ நம்ம அவங்கள சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. உடனே எல்லாரும் வரைஞ்சாங்க, நானும் வரைஞ்சேன். மற்றவங்க வரைகிறதுக்கு முன்னாலே நான் சீக்கிரமாக அந்த டிராயிங்கை பண்ணிட்டேன். அதை அவர் பார்த்துட்டு என்னைய மட்டும் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு, இந்த நெருப்பெல்லாம் வந்து பூ மாதிரி போட்டிருக்கீங்களே, நீங்கள் அந்த இலக்கியம் படிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். இல்லை, நான் படிக்கலை, நீங்கள் சொன்ன செய்தியை கேட்டேன் பிறகு எப்படி இந்த பூ நெருப்பை வந்து எப்படி பூவாக போடணும்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னாரு. நான் சொன்னேன், அவள் விரும்பி போகிறான்னா அது அவளுக்கு பூவாக தான் பட் அவள் உள் மனசு சொல்லியிருக்கணும்ல, அப்படி நான் அதை வரைஞ்சேன் அப்படின்னு சொன்னேன்னா உடனே ரைட் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அப்பாயின்ட் பண்ணார். நான் ஒரு சித்த உடனே வந்து என்ன பண்ணா, சித்தன்ன வாசல் போங்க, அங்கே இருக்கிறத காப்பி பண்ணி கொடுங்கன்னாரு. அப்புறம் தஞ்சாவூர் பெ பெரிய கோயில் ஓவியங்களையும் ஃபோட்டோகிராஃப்ஸை கொடுத்து ஸ்பாட்டில் போய் வரையல, ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் கொடுத்து காப்பி பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். அப்போ தான் நான் என்ன பண்ணேன்னா, இன்னையும் என்னுடைய தேடல் வந்து இன்னியும் வலுவாக போயிருந்தது. அப்புறம் தொடர்ந்து வந்து இதுக்கான வரலாற்று பின்புலம் இருக்குல்ல, வேறு யாராவது நம்ம இந்தியன் நாட்டை பற்றி எழுதியிருக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு சிவராமமூர்த்தி தான் முதல்ல கிடைக்கிறாரு. அவர் அவ்வளோ புள்ளி விவரங்கள் கொடுக்குறாரு. ஒரு ஒரு புராண கதையோ இல்லைன்னா ஆழ்வார்களை பற்றியோ நாயன்மார்களை பற்றியோ இல்லை இலக்கிய பற்றியோன்னா ஒரு த ஒரு சிற் சிற்பமோ ஓவியமோ இருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு காட்சி எடுத்துக்கிட்டாருன்னா அதுக்கு சாலிகா பேரில் என்ன பண்ணியிருக்காங்க, பல்லவ பேரில் என்ன பண்ணியிருக்காங்க, பராந்தகன் பேரில் என்ன பண்ணியிருக்காங்க, நாயக் பேரில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவ்வளவு இந்தியா ஃபுல்லாக என்னென்ன தகவல்லாம் கிடைக்குதோ அதை சேகரித்து வச்சிருந்தார். அப்புறம் ஆனந்தகுமார சாமியை பார்க்குறேன். அவர் இன்னியும் ஒரு படைப்பாளுடைய உளையலுக்குள்ளே போகிறாரு. தகவல் சேகரிப்பாக மட்டுமே இல்லாமல் படைப்பாளுடைய உளையலுக்குள்ளே போகிறாரு. அப்புறம் வந்து என்ன செய்கிறேன்னா, இதனுடைய அமைப்பியல் பற்றி யாராவது பேசியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா ஒரு சில ஐரோப்பியர்கள் பண்ணியிருக்காங்க. அந்த உருவங்களை எங்கெல்லாம் பிளேஸ் பண்ணியிருக்காங்க, அது எப்படி பிளேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது யூரோப்பியன் பெயிண்டிங்ஸு ஸ்கல்ப்சர்ஸையும் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்தியன் ஸ்கல்ப்சர்ஸையும் சிலர் பண்ணியிருக்காங்க. ஆனால் மேஜராக வந்து யூரோப்பியன் ஸ்கல்ப்சர்ஸ் தான் நிறைய இருக்குது பெயிண்டிங்ஸ் பற்றியான படிப்பு. அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, நம்ம சிற்பங்களையும் நம்ம அப்படி வாசிக்கலாம், அமைப்பியல் பற்றி வாசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தேடுறேன். அப்போ தான் என்ன பண்ணுறேன்னா, அந்த சிற்பியினுடைய பெர்ஸ்பெக்டிவ்னு சொல்கிறோம்ல, ஒரே அதாவது ராமாயணம் தான், ஒரே ஆள் தான் கதாகலட்சேபம் பண்ணுறாரு. இந்த ஊரில் பண்ணும்போது அதே கதையை அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி சொல்லுவார். இன்னொரு ஊருக்கு போனோடனே அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி சொல்லுவார். இந்த இவர் போல தான் தர்மர் அப்படிம்பார் அந்த ஊரில் ஒருத்தரை காட்டி. இன்னொரு ஊரில் போனால் அந்த இவர் போல தான் அர்ஜுனன் அப்படிம்பாரு. அது போல் வந்து ஒவ்வொரு ஸ்கல்ப்டருமே இல்லை ஒரே ஸ்கல்ப்டரை என்ன செய்கிறான்னா, ஒரு கோயிலில் பண்ணும்போது அந்த நேரேஷன் வேற மாதிரி இருக்குது, இன்னொரு இடத்துல போகும்போது நேர. அப்போ என்ன செய்கிறோம்னா, ஒவ்வொரு படைப்பாளியும் எப்படி அந்த கதையை சொல்கிறான் அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம வந்து இந்த அவங்களுடைய தனித்துவமான போக்கை பார்க்குறோம். அப்புறம் ஒரு ஃபிலாசபிக்கில் வரும்போது என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து இப்போது ஒரு தாடி மீசை வச்ச ஒரு ஆளை கூப்பிட்டு கொண்டாந்து உட்கார வச்சு அவரை வரைஞ்சி இவர் தான் ஏசுநாதர் அப்படின்னு சொல்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் ஏசுநாதரை வந்து நேரடியாக ஒரு நபராக பார்க்காம அவர் இந்த சமூகத்துக்கு என்ன சொல்ல வந்தார் அப்படிங்கிற அந்த தத்துவ விசாரணைக்குள்ளே போய் அதுக்கு ஒரு உருவம் கொடுக்கறதுக்குள்ள அது ஒரு ஒரு நபருன்னு சொல்லி ஒரு ஒரு மூஞ்ச வரையாம அவர் என்னென்ன விஷயங்களெல்லாம் செய்திருக்கிறாரோ அதை அந்த உருவத்துக்குள்ளே கொண்டாட முடியுமா அப்படிங்கிற ஒரு ஒரு அனுபவம், ஒரு ஒரு போக்கு இருக்குல்ல, ஒரு பார்வை இருக்குல்ல, அந்த பார்வையில தான் நம்ம இந்திய கலைஞர்கள் வந்து நேரடியாக அவங்க உருவத்தை பெருசல, அதாவது எல்லாரையும் போல, யார் ஒருவரை போல இல்லை, நம்முடைய இந்திய சிற்பங்களை வந்து எல்லாரையும் போல ஒரு ஒரு உருவம், புரியுதா உங்களுக்கு? இப்போ அது என்ன அப்படின்னா, அம்மனுக்கும் சேடி பெண்ணுக்கும் ஒரே மூஞ்சி தான். இவளுக்கு வேற மூஞ்சி, அவளுக்கு வேற மூஞ்செல்லாம் கிடையாது. அதை அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வார்ப்படம் போல இருக்கிற பொம்மைகள் அப்படிங்கிறான். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, டேய் எல்லா நீ யாரா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் பப்ளிக் சர்வெண்ட் தான். ஆக முதல்ல என்ன எங்க ஆளு என்ன பண்றாங்கன்னா, நம்ம இந்திய சிற்பிகள் வந்து என்ன எல்லாரையும் ஒரு ஒரு இயற்கையான ஒரு பரிமாணத்துக்குள்ள கொண்டாடுறாங்க. அது அம்மனும் சேடியும் எங்களுக்கு ஒன்று தான், புரியுதா உங்களுக்கு? தத்துவார்த்தமா அவளே வேற வேற கிளைகள், அது ஏகன் அநேகன் தான், அவன் தான் தனியன், அவன் தான் எல்லாமே அப்படிங்கிறது மாதிரி ஒரு பரந்துபட்ட ஒரு இதை சொல்லுது. அது அது இவங்க சொல்கிற பிரகாரம். ஆனால் நீங்கள் இந்த ஸ்காலர்ஸ் வரையறுக்கிறதுங்கிறது வேற, ஆனால் ஒரு சிற்பியினுடைய உளையலுங்கிறது வேற. நீங்கள் அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து பொதுவாக வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கலைகள் வந்து நாடற்றது, மொழியற்றது, விலையற்றது அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. நீங்கள் ஏதோ ஒரு வகையில் ஒரு விஷயத்தை நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுறீங்க, வெளிப்படுத்துறீங்க அப்படின்னா, உங்களை சார்ந்திருக்கிற மொழியில், உங்களை சார்ந்திருக்கிற நம்பிக்கையில், உங்களை சார்ந்திருக்கிற வாழ்க்கை முறையில் தான் நீங்கள் வெளிப்படுத்தி ஆகணும். அது இந்த மதம், அரசு, மொழி, அந்த இன அடையாளத்துக்கு மாறியெல்லாம் வேற. நீங்கள் புதுசாக சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு அந்நியப்பட்டுருவான். நம்ம நம்ம ஊரில் உதாரணம் தர்மரை போலப்பா அப்படின்னு சொல்லும்போது ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒரு கிரேக்க பேரை சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், இவன் யாரடா சொல்கிறான் அப்படின்னு போடுவாங்கல்ல. இப்போ அதே மாதிரி நீங்கள் என்ன சொன்னாலும் சரிதான், அந்த அடையாளங்கள் வந்து அந்த சமூக சூழல், அந்த சமூக சூழல், அந்த இயற்கை சூழல், இல்லைன்னா அவங்களுடைய நம்பிக்கை சார்ந்து தான் அந்த அடையாளங்களே இருக்குது. அப்போது இந்த நாடற்றது, மொழியற்றது, விலையற்றது அப்படின்னு சொல்லி எதை சொல்ல முடியும் அப்படின்னா, அந்த படைப்பாளியினுடைய அந்த பொழுதை, இப்போ அந்த அந்த சிற்பத்தை அவன் செய்யும்போது அவனுடைய உடம்பும் அவனுடைய மனசும் ஒன்றிணைஞ்சு செயல்படுது. அந்த ஒன்றிணைஞ்சு செயல்படும் போது புறச்சூழல்ல இருக்கிற நெருக்கடியை இல்லாமல் இருக்கிறான். புரியுதா உங்களுக்கு? எவன் வந்தான் எவன் போனாங்கிறத பற்றி அவனுக்கு பிரச்சனையே கிடையாது. அப்படி இருக்கிறது தான் வந்து ஒரு பெரிய பராபரமான ஒரு உலையில இருக்கு. அந்த ஏகாந்தமாக இருக்குன்னு சொல்கிறோம்ல. ஏன்னா யாரை பற்றியும் அவனுக்கு பிரச்சனையே கிடையாது. அந்த அந்த பொழுது தான். இப்போ அந்த மாதிரி இவன் ஆம்பளை சிலை செய்கிறேன் பொம்பளை சிலை செய்கிறேங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு ஒரு இடத்துல அந்த தூசி படிஞ்சிருக்குன்னு வச்சுங்களேன், அவன் உளியில் அடிக்கிறான். அடித்த உடனே இங்கனுக்குள்ளே தூசியெல்லாம் இருக்குது, அந்த டஸ்ட் இருக்குது. அதை ஃபோன் ஊதிட்டு அப்படி தட்டி ஃபோன் ஊதிட்டு பார்க்குறான் பாருங்க, அந்த சந்தோஷம் தான். அது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. அவன் ராமர் சிலை செஞ்சாலும் அவனுக்கு சந்தோஷம்தான், ராவண சிலை செஞ்சாலும் சந்தோஷம்தான். அதனால உருவங்களை அவர் செஞ்சிட்டாருங்கிறது இல்லை. அது அந்த உருவங்கள் ஏதோ ஒரு வகையில் அடையாளமாக தான் இருக்க போது அது சமூக தேவை சார்ந்து அது விளைபொருளாகவும் மாறும். அது அது ஆயிரம் ரூபா கொடுத்துறவன் தங்கத்தில் கேட்க போகிறான், பத்து ரூபா வச்சிருக்கவன் பிளாஸ்டர் பாரிஸில் கேட்க போகிறான் அந்த பிள்ளையார் பொம்மையை. புரியுதா நான் சொல்கிறது? புரியுது உங்களுக்கு? அதனால வந்து எது விலையற்றதாக இருக்குது, எது நாடற்றதாக இருக்குது, எது மொழியற்றதாக இருக்குது, எது அரசியல் அதிகாரமற்றதாக இருக்குது அப்படின்னா, அந்த சிற்பி ஏகாந்தமாக அடைந்தானே அந்த பொழுது, அந்த பேருண்மை வந்து அந்த வேலைப்பாடினுடைய நேர்த்தி அமைது பாருங்க. அந்த நேர்த்தி நான் சொல்றது புரியுது உங்களுக்கு? இப்போ நடராஜர் சிலையை பார்த்து நீங்கள் நடராஜர்னு உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, நடராஜர் தத்துவம்லாம் உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. அந்த அமைப்பே உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷம் கொடுக்குதுல்ல, அதுதான் அது அந்த நேர்த்தி, அந்த ஏஸ்தட்டிக் ப்ளஷர்ம்பாங்கல்ல, அது அந்த பொருள் இல்லை, அந்த பொருள் சார்ந்து நமக்குள்ள உண்டாகிற ஒரு ஏகாந்த உணர்வுன்னு சொல்கிறோம்ல, அது எங்கேருந்து வருதுன்னா இந்த படைப்பாளியுடைய ஏகாந்த உணர்வுலேருந்து அந்த பொருளாக மாறி அந்த பொருளிலிருந்து உங்களுக்கு கிடைக்குது. அந்த பொருள் வந்து ஒரு ஒரு அடையாளமே ஒழிய அது வல்லது. அப்படிங்கும்போது தான் நம்ம வந்து எப்பா இது வந்து இந்தியன் ஆர்டிஸ்டுக்கு வேற யூரோப்பியன் ஆர்டிஸ்டுக்கு வேறெல்லாம் கிடையாது. மைக்கேலாஞ்சலோவும் அந்த சந்தோஷத்தை அடைஞ்சிருப்பார். இங்கே பார்த்தீங்கன்னா திருடனுக்கும் புத்திசாலித்தனம் வேணும், திருடனை பிடிக்கிற போலீஸுக்கும் புத்திசாலித்தனம் வேணும். புத்திசாலித்தனம்ங்கிற ரெண்டு பேருக்கும் பொது. அதனால வந்து இங்கே இந்தியன் ARTIST தான் பெருசு, யூரோப்பியன் ARTIST தான் மொக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க விவாதமெல்லாம் மொக்க விவாதம். ஆனால் அவங்களுடைய அப்ரோச் எப்படி இருந்தது, அந்த சமூக சூழல் என்னவா இருந்தது, அந்த சமூக சூழலுக்கு ஏற்று அவங்க எவ்வளோ சிறப்பாக செயல்பட்டாங்கிறத நம்ம பாராட்டுக்குரியது. அப்போ ரெண்டு பேருமே நமக்கு பாராட்டுக்குரியவர்கள் தான். இவன் மொக்க இவன் மொக்கன்னு சொல்லிட்டு இருந்தால் அது வேஸ்ட்டு. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் மைக்கேலாஞ்சலோ வந்து அந்த பைபிளிக்கல் விஷயத்தை எப்படி அவர் ப்ரெசன்ட் பண்ணுறாரு, அப்படின்னு பார்க்குறது நமக்கு ஒரு சந்தோஷம். இப்போ இப்போ நம்ம மைக்கேலாஞ்சலோன்னு சொன்னதுனால ஒரு சின்ன ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லி நம்ம ஒரு பார்வையை நம்ம முடிச்சுக்கிடுவோம். நம்ம ஒரு ஒரு விஷயம், இப்போ மைக்கேலாஞ்சலோ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சிஸ்டின் சாப்பிளில் அவருடைய பெயிண்டிங்ஸில் ஒரு காட்சியை பண்ணுறாரு. ஆதாம் ஏவாள் அப்படின்னு ஒரு காட்சியை பண்ணுறாரு. ஆதாம் ஏவாள் அப்படின்னு ரெண்டு பேரை வரைஞ்சிட்டாரு. பக்கத்துலேயே ஒரு மரம் ஒன்று வரைஞ்சிருக்கிறாரு. அந்த மரத்தினுடைய வலது பக்கம் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அது அங்கிருந்து பார்த்தீங்கன்னா இடது பக்கம் ஒரு மரம் வரைஞ்சிருக்காரு. இடது பக்கத்தில் வந்து ஆதாம் ஏவாள் உட்காந்துருக்குறாங்க. அந்த சாத்தான் மரத்துல இருந்து என்ன பண்ணுதுன்னா அந்த ஏவாளுக்கு அந்த ஆப்பிளை கொடுக்குது. இப்போ வலது பக்கம் அந்த மரம் மரம் மையத்தில் இருக்குது. வலது பக்கம் என்னன்னா வந்து அந்த சாத்தான் இந்த பக்கம் இருக்குது. அந்த மரக்கிளையிலிருந்து வெளியே போகிறது மாதிரி ஒரு தேவதை ஒன்று இருக்கும். அந்த பக்கத்தில் ஆதாம் ஏவாளும் கூனி குறுகி வெளியே ஓடுவாங்க. அந்த தேவதை அவங்கள அடித்து விரட்டும். அப்போ இந்த மரம் வந்து என்ன செய்யுதுன்னா ரெண்டு காட்சிகளை ஒன்றா இணைக்குது. அது என்ன சொல்லணும்னா, ஒரு க ஒரு கதையினுடைய இல்லைன்னா ஒரு நிகழ்வுடைய இல்லைன்னா ஒரு தகவலுடைய ஒரு காட்சியை பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. இப்போ அது ஆதாம் ஏவாள் சாத்தான் அப்படின்னா ஒரு காட்சி. அப்புறம் அவங்க ஆப்பிளை சாப்பிட்டு பாவம் பண்ணி விட்டாங்க, அவங்கள விரட்டி விட்டாங்கங்கிறது வந்து ரெண்டாவது காட்சி. அதாவது ராமர் வந்து அரண்மனையில் இருக்காருங்கிறது ஒரு காட்சி, ராமர் காட்டுக்கு போனாருங்கிறது ஒரு காட்சி. இந்த ரெண்டு கடையில் ஒரு கோடு வந்துடும், ஒரு ஃப்ரேம் அப்படி சொல்கிறோம்ல, ஒரு சட்டம் வேற வேற சட்டமாக வந்துடும். அப்புறம் அவர் காட்டுக்கு போனார், அங்கே மானை வேட்டையாடினார் அப்படின்னு ஒவ்வொரு ஃப்ரேமுக்குள்ளே போகும். ஆனால் இங்கே இங்கே இன்னொரு இன்னொரு விஷயம், இது ஒரு ஒரு முறை, இது ஒரு சொல்லும் முறையில் ஒரு முறை. இன்னொரு முறை என்ன இருக்குன்னா, ஒரே ஃப்ரேமு அதுக்குள்ளே இருவேறு நிகழ்வுகள் இருக்கும். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இது நலகிரி, அமராவதி ஸ்கல்ப்சரில் இருக்கிற நலகிரி, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இதில் அமராவதியில் இருக்கிற நலகிரியை மட்டும் சொல்கிறேன். அதில் என்ன அப்படின்னா, புத்தர் வந்து புத்தரை கொல்றதுக்கு யானை அனுப்புவாங்க. அந்த யானை மார்க்கெட்டில் வந்து எல்லாரையும் அடித்து துவம்சம் பண்ணும். அதுக்கப்புறம் புத்தரை பார்த்தோம்னா காலில் விழுந்துடும். அதுதான் அந்த முழு செய்தியும். இப்போது யானை வந்தது அப்படிங்கிற ஒரு காட்சி, அப்புறம் புத்தரை பார்த்து யானை காலில் விழுந்ததுங்கிற ஒரு காட்சி, இருவேறு நிகழ்வை ஒரே ஃப்ரேமுக்குள்ள பண்ணுவாங்கல்ல. இப்போ அது இப்போ இந்த ரெண்டு கடையில் ஒரு கோடு இருக்குதா அப்படின்னா கோடு கிடையாது. இந்த அந்த பின்புலம், அந்த மார்க்கெட்டுங்கிறது தான் வந்து அந்த கடை வீதி அப்படிங்கிறது தான் பின்புலமாக இருக்கும். அதே மாதிரி மைக்கேலாஞ்சலோ என்ன பண்ணியிருக்காரு, மரத்தை பின்புலமாக வச்சுட்டாரு. ரெண்டு வேற வேற காட்சின்னு ஊடால கோடு போட்டு அவர் பிரிக்கலை. ஒரு மரத்தை பொதுவாக வச்சுக்கிட்டு ஃபிகரை மட்டும் மல்டிப்ளை பண்ணிட்டாரு. இந்த இந்த ரெண்டு பக்கம் ஆதாம் ஏவாள், இந்த ரெண்டு பக்கம் ஆதாம் ஏவாள்னு ஃபிகரை மல்டிப்ளை பண்ணியிருக்காரு. பின்புலம் ஒரே பின்புலம், மரம் தான். இப்போ இது பார்த்தீங்கன்னா இவர் பதினாலாம் நூற்றாண்டு பன்னெண்டாம் நூற்றாண்டு அப்படின்னு கிட்டத்தட்ட அப்படி வச்சுக்கிட்டுங்களேன்.
கிட்ட ஆமாம், இவங்க ரெண்டு பேருக்குமே கிட்டத்தட்ட ஒரு அறநூறு எழுநூறு நூற்றாண்டுகள் வித்தியாசம் இருக்குது. இது ஒரு ஒரு தொடராகவும் இருக்குது. அதாவது இது இவருக்கு தான் தோணுச்சு அவருக்கு தான் தோணுச்சுன்னெலாம் கிடையாது. இது அவங்கவுங்க சூழல், அவங்கவுங்க எப்படி சொல்கிறாங்கிறது தான்.